சீரியல் நடிகை priyanka சில சந்தோஷமான தருணங்களை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். சன் டிவியில் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு தொடர் தான் ரோஜா, அந்த சீரியல். அதுக்கப்புறம் நம்ம ஜீ தமிழில் வந்த சீதாராமன், nalathamayathi போன்ற சீரியல்களில் நடித்தது மூலமாக பிரபலமாக இருக்க சீரியல் நடிகை தான் priyanka அவங்க. ஸோ இவங்களுக்கு பிறந்த நாள். ஸோ அதை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது குறித்த தருணங்களை தான் நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். Great birthday ever 2025, happiest birthday ever, இந்த மாதிரி ஹேஷ்டேக்ஸோட இவங்களோட பிறந்தநாள் கொண்டாடின தருணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா priyanka அவங்களே அஃபீஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த பதிவுகளை பார்த்த ரசிகர்களாகட்டும், சின்னத்திரை சேர்ந்த பிரபலங்களாகட்டும், எல்லாருமே அவங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வரிசையாக சொல்லிகிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. நம்ம maja tamil சார்பாக நம்மளும் நம்மளோட வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக்குவோம். Many more happy returns of the day. நீங்களும் priyanka அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சின்னத்திரை வெளித்திரை குறித்த நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை தந்துட்டுருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பெரிய பெரிய நன்றிகள்.